ஆகியோர் கலந்து கொண்டார்கள் அந்த நிகழ்விலேயே கரு பழனியப்பன் என்னை நக்கல் செய்தார் நையாண்டி புரிந்தார் அதற்கு ஐந்து நாளைக்கு முன்னால் திராவிட இயக்க தமிழர் பேரவை தலைவர் நான் பெரிது மதிக்கின்ற அண்ணன் பேராசிரியர் சுபவி திமுக மேடையிலேயே என்னை குறைத்து பேசினார் நான் மனதளவில் உடைந்து போனேன் ஏன் இப்படி வசை நான் அவர்களிடத்தில் ஒன்றும் கேட்கவில்லை கேட்டாலும் ஒரு சைக்கிள் கூட தரமாட்டார் எந்த பரிந்துரைக்கும் நான் அவர்களிடத்தில் போய் நிற்பதும் இல்லை ஏதோ நாலு கூட்டங்கள் பேசி என்னுடைய நாட்களை நகர்த்தலாம் என்று பார்த்தால் என்னுடைய வயிற்றில் அடிப்பது மாதிரி என்னுடைய நிகழ்ச்சிகளை ரத்து செய்தது எனக்கு மிகுந்த வலியை தந்தது சந்தி டிவி மக்கள் மன்றத்தில் விஜய் சரியான திசையில் பயணிக்கிறாரா என்றொரு தலைப்பில் பேசுவதற்கு என்னை அழைத்த பொழுது விஜய் சரியான திசையில் பயணிக்கிறார் என்று மக்கள் மன்றத்தில் நான் உரையாற்றினேன் அந்த நாளிலிருந்து எனக்கு நெருக்கடியும் வசையும் மிரட்டலும் அதிகமாகவே வந்து கொண்டிருந்தது இதை நாடு பார்த்து கொண்டிருக்கிறது எனக்கு யார் மீதும் கோபமில்லை யார் மீதும் எனக்கு வருத்தம் இல்லை சங்க இலக்கியத்தில் புறநானூற்றில் ஒரு பாட்டு ஒரு தெப்பம் எந்த திசைக்கு போக வேண்டும் என்பதை தெப்பம் தீர்மானிக்க முடியாது தண்ணீர் தான் தீர்மானிக்கும் நீர் வழிப்படும் புனைபோல் ஆரியூர் முறை வழிப்படும் என்பது சங்க இலக்கிய பாட்டு கணியன் பூங்குன்னன் எழுதிய பாட்டு நான் ஒரு தெப்பம் தான் என்னுடைய திசை தீர்மானிப்பது தண்ணீர் இன்றைக்கு என்னுடைய திசையை தமிழக வெற்றிக்கழகத்தின் தலைவர் தம்பி விஜய் தீர்மானித்திருக்கிறார் நான் தாய் தாவைக்காவில் என்னை இணைத்து கொண்டேன் ஒரு உற்சாகமான மனநிலையில் இருக்கிறேன் கடந்த காலத்தில் ஏற்பட்ட கசப்புகள் காயங்களிலிருந்து விடுபட்டவனாக உ என்னை உணர்கிறேன் இன்று தம்பி விஜயை சந்தித்த பொன் வேளையில் இருந்து புதிதாய் பிறந்ததை போல எண்ணி நான் திராவிட இயக்க சித்தாந்தம்னா வழிகாட்டும் தலைவர்கள் அவர் பெரியாரை தான் முன்னிறுத்துகிறார் அதை விட அதிகமா ஏதாவது இருக்கா அப்படி ஒரு பொழுது ஏன்னா அவர் பெரியாரை தான் முன்னிறுத்துக்கிறார் பெரியாருக்கு காவி உடுத்தி காவி சாயம் பூசி பெரியாரை பேசக்கூடாது என்று சங்கிகள் அரசியல் அதிகாரத்தோடு தமிழ்நாட்டில் அழிச்சாட்டியம் செய்கிற காலத்தில் புதிதாக தொடங்கி ஒரு அமைப்பிற்கு வழிகாட்டும் தலைவர் கொள்கை தலைவர் என்று பெரியாரை தம்பி விஜய் முன்னிறுத்தினார் பாபா சாஹிப் அம்பேத்கர் இந்தியாவினுடைய அரசியல் சட்டத்தை ஆக்கி தந்தவர் அவர் பட்ட பாடுகளும் அவர் சுமந்த சிலிவுகளும் சொல்லி மாற முடியாது அவரையும் கொள்கை தலைவராக ஏற்றுக்கொண்டார் அதை தாண்டி எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை குலக்கல்வி திட்டத்தை சக்கரவர்த்தி ராஜகோபாலாச்சாரி கொண்டு கொண்டு பொழுது ஆறாயிரம் பள்ளிகளை அன்னை தமிழகத்தில் திறந்து ஒன்பதாண்டு காலம் இந்தியாவின் விடுதலைக்காக சிறை இருந்து ஒன்பதாண்டு காலம் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்து த காமராஜர் பிளான் நேரு ஒப்புக்கொண்ட அந்த பிளானை தந்த இந்தியாவில் ரெண்டு பிரதமர்களை தீர்மானித்த கிங் மேக்கர் காமராஜரையும் கொள்கை தலைவராக ஏற்றுக்கொண்டார் கை குழந்தையோடு விடுதலை போராட்டத்தில் கராகருத்துக்கு சென்ற அஞ்சலை அம்மாளையும் இந்தியாவினுடைய விடுதலை போரில் முத்துவிடுகநாதர் என்கிற தன்னுடைய மணாளன் சிவகங்கை சிமையின் மன்னன் காளையார் கோவில் என்கிற கானப்பேல் சிவன் கோவிலில் பட்ட பகலில் கொல்லப்பட்ட பொழுது மாலை சூட்டிய மணாளன் இறந்துவிட்டான் என்ற ஈர செய்தி கேட்டு கோவிலுக்கு நேராக சென்று கொல்லப்பட்டு கிடக்கிற முத்துவிடுகநாதர் என்கிற மணாளனுடைய அந்த இரத்தத்தை நெற்றியில் பூசி விருப்பாச்சி வரைக்கும் நடந்தார் வேலுநாச்சியார் அன்றைக்கு ஹைதர் அலி நாலாயிரம் போர் வீரர்களை கொடுத்து விருப்பாட்சியிலிருந்து சிவகங்கை வந்து வெள்ளை ஏகாதிபத்தியத்தினுடைய ஆற கால்களை வெட்டி சாய்த்து சிவகங்கை மீட்ட வேலுநாச்சியாரையும் அவர் கொள்கை தலைவராக ஏற்றுக்கொண்டிருக்கிறார் இப்பொழுது அவர் பிரச்சாரம் என்று சொல்லி வீதிக்கு வருகிற பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழில் நிலத்திமிங்கலங்கள் பண்ணை பிரபுக்கள் ஆலய கையில் இருந்த காங்கிரஸ் ஆட்சிக்கு முடிவு எழுதிய அறிஞர் அண்ணாவையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தேழில் ஆட்சி மாற்றத்திற்கு அகரம் எழுதிய மக்கள் திலகம் எம்ஜிஆரையும் அவர் அடையாளப்படுத்துகிறார் ஆகவே தமிழ்நாட்டில் எனக்கு என்னை பொறுத்தவரையில் பேசுவதற்கு நிறைய செய்திகள் இருக்கிறது இனிமேல் பரபரப்பாக இருக்கும்

ஒரு தமிழ்நாட்டினுடைய தலை சிறந்த சொற்பொழிவாளர்களை வரிசைப்படுத்தினா நான் அதில் முதலிடத்தில் இருக்கிறவன் நான் இயங்க வேண்டும் என்னை முடக்கி வைத்திருக்கிறார்கள் இன்றைக்கு இயங்குவதற்கான வாய்ப்பை தம்பி விஜய் தந்திருக்கிறார் பயணிகளையே இல்லையே திராவிடம் திராவிடம் இல்லைன்னு யாரு சொன்ன உங்கள்ட்ட பேர்ல இல்ல தமிழகம் இருக்குல்ல அது போதும் எப்படி எப்படி இல்ல அவர் கட்சிக்கு தமிழக வெற்றி கழகம்னு பேர் தமிழ்நாட்டில் ஒரு குழப்பம் இருக்கு திராவிட தேசியம் வேறு தமிழ் தேசியம் வேறு அதெல்லாம் கிடையாது தமிழ் தேசியமும் திராவிட தேசியமும் ஒன்னு தான் திராவிட இயக்கத்தினுடைய நீட்சியாகத்தான் நான் தம்பி விஜயை பார்க்கிறேன் அவர் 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 என்ன மாற்றத்தை கொண்டு இந்த தேர்தல் இருக்கிறது நமக்கு தெரியும் அதே நேரத்தில் எனக்கு தெரிந்து தமிழ்நாட்டின் வரலாற்றில் இவ்வளவு லட்சக்கணக்கான இளைஞர்களை மூலதனமாக வைத்திருக்கிற இயக்கம் இன்றைக்கு தமிழக வெற்றி கழகம் ஒரு நாட்டினுடைய காலை பொழுதை தீர்மானிக்கிறவர்கள் இளைஞர்கள் தான் இந்த இளைஞர்களை வைத்துக்கொண்டு ஒரு அதிரடி மாற்றங்களை செய்வதற்கு தம்பிடத்தில் திட்டம் இருக்கிறது என்றே நான் நம்புகிறேன் யாருக்கு அதான் அத நான் தம்பிகிட்ட பேசினேன் அதுக்கு தமிழ்நாடு முழுவதும் பாசறை கூட்டங்கள் நடத்தணும் எல்லா இடத்துலையும் நடத்தணும்னு சொல்லிட்டேன் உங்களுடைய பேச்சுக்கள் அமைய இருக்கு இந்த கொள்கை தலைவர்களை பற்றியே பேசினா போதும் தமிழ்நாட்டினுடைய பிரச்சனைகள் நிறைய இருக்குது

ஆனால் பேசாமல் அவர் இருப்பது ஒரு வகையில் நல்லது ஏன்னா குன்றம் சம்பவத்தை வைத்து குன்றம் எங்களுக்கு குமரன் எங்களுக்கு என்று சொல்லுகிறவர்கள் ஒரு கலவர அரசியலுக்கு கைகால் முளைக்க முடிக்க முடியுமா என்று யோசிக்கிறார்கள் இதில் ஒரு தரப்புக்கு ஆதரவாகவோ ஒரு தரப்புக்கு எதிராகவோ கருத்து சொல்லாமல் இருப்பது விஜய் பொறுத்தவரையில் அவருக்கு நல்லது எது சரி அமைதியாக இருப்பது ஒரு வகையில் நல்லதுன்னு நான் நினைக்கிறேன் ஆமாம் இல்லை கொள்கை எதிரின்னு அவர் சொல்லிட்டாரு அதில் அவர் காம்ப்ரமைஸ் ஒன்று ஆகுதுன்னு மாதிரி நான் நினைக்கல நான் அவர்கிட்ட கேட்டேன் நீங்கள் பிஜேபிக்கு கூட ஒரு இணக்கமான போக்கு இருப்பதாக சொல்லுகிறார்கள் நின்று அப்படி ஒன்றும் இல்லை அதிகாரத்தில் இருக்கிற கட்சி தேர்தல் இங்க நடக்க போகுது அதனால இதை கூர்மையாக விமர்சிக்கிறேன் அதற்கு நேரம் வரும்பொழுது பார்த்துக் கொள்ளலாம் அப்படி திராவிட வெற்றி கழகத்தில் என்ன கூப்பிட்டாங்க சத்யா வர முடியாதுன்னு சொல்லிட்டு தான் வந்தேன் எது அங்க சேராது

நான் பயின்ற தென் திருவிதார் இந்துக்கல்லூரியில் மாணவர் திமுகவை தொடங்கியவன் குமரி மாவட்ட திமுக வரலாறு என்று பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் தோப்புர சுப்பிரமணியம் எழுதிய புத்தகத்தில் எனக்கென்று சில பக்கங்கள் இருக்கிறது மலையாளம் பேசுகிற குமரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதியில் நிறைய கூட்டங்கள் நான் பேசியவன் நான் கூட்டங்கள் குமரி மாவட்டத்தில் மட்டும் பேசியிருக்கேன் திமுகவிலேயே தான் ஆயுள் முழுவதும் பணியாற்ற வேண்டும்னு நினைச்சேன் அண்ணன் வைகோவினுடைய இருப்புக்கு ஆபத்து வந்த நேரத்தில் நான் திமுகவிலேருந்து அவங்க என்ன வெளியே நானாகவே வெளியேறினேன் அண்ணன் வைகோவின் தலைமையேற்று பத்தொன்பது ஆண்டு காலம் பணியாற்றினேன் என்னுடைய இருப்பை அவர் சரித்து கொள்ளவில்லை அப்போது நான் வெளியேறினேன் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் எனக்கு ஒரு அடைக்கலம் தந்தது ஏன்னா எனக்கு கொலை செய்கிற அளவுக்கு சில திட்டம் போட்டார்கள் அந்த அம்மாவிடத்தில் நான் போய் சேர்ந்தேன் அதற்கு பிறகு அவருடைய மறைவிற்கு பிறகு எடப்பாடி தலைமை நான் ஏற்றுக்கொள்ள விரும்பலை சசிகலா அம்மாவை கூட பயணிக்கலாம்னு நினச்சேன் அதுக்கு முன்னே அவங்க செயலுக்கு போனாங்க டிடிவி தினகரனுக்கு கூட கொஞ்சம் நாள் பயணித்தேன் அவர் திடீர்னு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம்னு என்னமோ சொன்னார் அண்ணாவும் இல்லை திராவிடமும் இல்லைன்னு வெளியார் வேறு ஒன்றும் இல்லை என்ன பொறுப்பு நான் பிரச்சாரம் செய்யணும் எனக்கு வேற ஒன்றும் இல்லை என்னுடைய பயணத்தை நான் பிரச்சாரம் செய்து வாழ்ந்தவன் அந்த அந்த வாய்ப்பு எனக்கு தரணும்னு தம்பி கிட்ட கேட்டேன். நான் मारற அதுதானே இப்போ சொல்லிட்டு இருந்தேன் मारற நான் கட்சி मारல தம்பி. ம். அதான் இன்னைக்கு இணைந்திருக்கேன்னு னு ஆறு வருடத்துக்கு பிறகு ஒரு கட்சியில் இணைந்திருக்கேன்னு சொன்னேன். இணைந்தது இணைந்ததுதான் மாறலையே. நான் இன்னைக்கு தாவைக்காவில் இணைந்திருக்கிறேன் கட்சி ஆறு வருட காலமாக எந்த கட்சியிலும் லயும் இல்லாதானே இன்னைக்கு சேர்ந்திருக்கேன். பண்ற அளவுக்கு